பாலிவுட் வரலாற்றின் அற்புதம், 105 முறை திருத்தப்பட்ட பாடல் பியார் கியா தோ தர்னா கியா. பாலிவுட் படங்களின் வரலாற்றில் முகல்-ஏ-ஆசம் என்ற படம் ஒரு மாபெரும் மைல்கல். 65 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான இந்த படத்தில் திலீப் குமார், பிருத்விராஜ் கபூர், மதுபாலா, துர்கா கோட், நிகர் சுல்தானா போன்ற பல பிரபல நடிகர்கள் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இப்போது நீங்கள் கேட்கலாம், ஒரு பாடலுக்கு இத்தனை கோடி ரூபாய் செலவிடப்பட்டதா? அதுவே முகல்-ஏ-ஆசம் படத்தின் பியார் கியா தோ தர்னா கியா என்ற பாடலுக்காக 105 முறை திருத்தம் செய்யப்பட்டு இந்திய சினிமாவின் மிக விலையுயர்ந்த பாடலாக கருதப்படுகிறது. 1970ஆம் ஆண்டு வெளியான முகல்-ஏ-ஆசம் படத்தின் இந்த பாடலுக்காக மோகன் ஸ்டுடியோவில் 150 அடி நீளம், 80 அடி அகலம், 35 அடி உயரம் கொண்ட ஒரு பிரம்மாண்ட அரங்கம் அமைக்கப்பட்டது. இந்த அரங்கத்தை உருவாக்குவதற்கு 2 ஆண்டுகள் எடுத்தது மற்றும் அதன் மதிப்பு 1 கோடி ரூபாய். அன்றைய காலத்தில் எந்த பாலிவுட் படத்திற்கும் இவ்வளவு பெரிய பட்ஜெட்டில் அரங்கம் அமைக்கப்படவில்லை. இன்றைய காலத்தில் இந்த பாடல் படமாக்கப்பட்டிருந்தால் அதன் மதிப்பு 55 கோடியாக இருக்கும் என வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்த பாடல் இசையமைப்பாளர் நௌஷாத் அலி மற்றும் பாடலாசிரியர் ஷகீல் படாயுனி கூட்டணியில் உருவாக்கப்பட்டது. பாடல் பதிவு செய்யும் முன் 105 முறை திருத்தப்பட்டது. புகழ்பெற்ற பாடகி லதா மங்கேஷ்கரின் குரலில் இந்த பாடல் பதிவு செய்யப்பட்டது. பாடலின் தனித்துவத்தை உருவாக்க குளியலறை செட் அப்பில் உள்ள ஸ்டுடியோவில் பாடப்பட்டது. இந்த பாடலுக்கு இத்தனை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பிறகு அது பட்டித்தொட்டி எங்கும் ஹிட் அடித்தது. முகல்-ஏ-ஆசம் படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஆகஸ்ட் மாறிய நிலையில் பியார் கியா தோ தர்னா கியா பாடலும் அனைத்து காலங்களிலும் கொண்டாடப்படும் பாடல்களில் இடம் பிடித்துள்ளது. இந்த அற்புதமான பாடலின் பின்னணி மற்றும் அதன் உருவாக்கம் பாலிவுட் ரசிகர்களுக்கு ஒரு உண்மையான அனுபவமாகும். இதை நீங்கள் தவறவிடாதீர்கள்.